அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். தபரானிலே பத்தாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஹப்புல் இபாதி இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் யார் என்றால் அன்ஃபஉஹும் லிஇயாலிஹ், தன்னுடைய குடும்பத்தாருக்கு அதிகம் பயன் தருபவர், அதாவது தன்னுடைய குடும்பத்தாரை பேணுகின்றவர், தன்னுடைய குடும்பத்தாருக்கு பல நன்மைகளை செய்கின்றவர், தன்னுடைய கடமைகளை சரியாக செய்கின்றவர். ஆகவே ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தைக்கு நன் நல்ல நன்மைகளை செய்தால், உபகாரம் செய்தால், ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய மனைவிகளுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்தால் இந்த மனிதனை அல்லாஹ் அதிகம் நேசிக்கின்றான். அவனுடைய அமல் அல்லாஹ்விடம் மிக பிடித்தமான அமல் என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் முதலில் நாம் நம்முடைய குடும்பத்தாருக்கு நம்மால் பயனளிக்கக்கூடிய நிலையில் நாம் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எல்லா நேரத்திலும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கு நன்மைகளை செய்பவர்களாக இருக்க வேண்டும். குடும்பத்தாருக்கு தீமை செய்பவர்களாக, அவர்களுக்கு சிரமங்களை கொடுப்பவர்களாக, அவர்களை வழிகெடுக்கக்கூடியவர்களாக ஒரு காலம் இருந்த இருந்து விடக்கூடாது. அப்படி என்றால் நம்முடைய குடும்பத்தாருக்கு நேர்வழி நாம காட்ட வேண்டும். குடும்பத்தாருக்கு இஸ்லாமிய அறிவை கொடுக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் இஸ்லாமிய வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவதின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவன் மட்டுமே வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் என்ற தௌஹீதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஷிர்கை விட்டு அவர்களை தடுக்க வேண்டும். ஷிர்க் எவ்வளவு பெரிய பாவம் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் ஹலால் ஹராமை பற்றி சட்டத்திட்டங்களை சொல்லி அல்லாஹ் ஏவியது என்ன, அதாவது அல்லாஹ் கட்டளையிட்டது என்ன, அல்லாஹ் தடை செய்தது எல்லாம் என்னென்ன என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். குடும்பத்தாருக்கு தர்பியா செய்ய வேண்டும், அவர்களை சீர்திருத்த வேண்டும், அவர்களை பண்படுத்த வேண்டும், அவருடைய குறைகளை நாம் மன்னிக்க வேண்டும். அவர்களை மன்னிப்பதின் முன் மன்னிப்பது மட்டுமல்ல, அந்த குறைகள் அவரிடமிருந்து போக வேண்டும் என்றால் அவர்களுக்கு அழகான முறையில் உபதேசம் செய்ய வேண்டும், அவர்களை வழி நடத்த வேண்டும். உதாரணத்துக்கு லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொன்னதை போல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிகளுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொன்னதை போல, சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் சஹாபியாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழிகள், அவர்கள் ரசூலுல்லாஹை நேரில் கண்டு ரசூலுல்லாஹ்விடமிருந்து மார்க்கத்தை கற்றுக்கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை வழி நடத்தி நேர்வழிப்படுத்தினார்கள். ஆக இப்படிப்பட்ட நல்ல அமலை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் அதிகம் நேசிக்கிறானா? அப்படி என்றால் இதிலே ஒரு குடும்ப தலைவராக இருக்கலாம், குடும்ப தலைவியாக இருக்கலாம், அதாவது ஒரு கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அதாவது ஒருத்தர் தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்திற்கு நன்மை செய்பவர்களாக, குடும்பத்தின் நல்ல பாதையில் வழி நடத்துபவர்களாக, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பாதையில் வழி நடத்துபவர்களாக இருந்தால் அந்த மனிதர்களை, அந்த அடியார்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அதில் அல்லாஹ்வுக்கு முன்பு எந்த வித்தியாசமும் இல்லை. ஆகவே நாம் நம்முடைய குடும்பத்தாருக்கு அதிகம் பயனளிப்பவர்களாக, நன்மை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட நல்ல மக்களில் ஆக்குவானாக.